O D I, test, T டுவெண்ட்டின்னு எல்லா ஃபார்மேட்லையும் தொடர்ந்து சொதப்பிட்டு வர்ற ஆஸ்திரேலியா டீமுக்கு மறுபடியும் ஒரு சிக்கல். பந்தை சேதப்படுத்தின வழக்கில் ஒரு வருஷம் தடையில இருக்கிற ஸ்டீவன் ஸ்மித் வேர்ல்ட் கப் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
கிரிக்கெட் அப்படின்னு எடுத்தாலே கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல ராஜாவா இருந்தது ஆஸ்திரேலியா தான். அஞ்சு முறை வேர்ல்ட் கப் வின் பண்ணி அதிக முறை வேர்ல்ட் கப் வின் பண்ண டீம் ஆஸ்திரேலியா. அதுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி மூணு, இரண்டாயிரத்தி ஏழுன்னு தொடர்ந்து மூணு முறை வேர்ல்ட் சாம்பியன்ஸ். அது மட்டும் இல்ல, இப்ப டிஃபெண்டிங் சாம்பியன்ஸும் ஆஸ்திரேலியா தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துல நடந்த world cup series Michael Clarke கேப்டன்சில ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணாங்க. எந்த ஃபார்மேட்லையும் ஆஸ்திரேலியா டீமை பீட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லா டீமுக்குமே ஒரு கனவு தான். போன வருஷம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல பந்தை சேதப்படுத்தின வழக்குல Cameron Bancroft, Steven Smith, David Warner மூணு பேருக்கும் கிரிக்கெட் விளையாட தடை விதிக்கப்பட்டுச்சு. கேமரூன் பேன்கிராஃப்டுக்கு ஒன்பது மாசமும் ஸ்டீவன் ஸ்மித், டேவிட் வார்னருக்கு ஒரு வருஷமும் தடை. ஸ்மித், வார்னர் இல்லாத நிலையில ஆஸ்திரேலியா டீமுக்கு தொடர்ந்து தோல்விதான். முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஐசிசி ஓடிஐ ரேங்கிங்ல டாப் ஃபைவ் விட்டு வெளியில போனது ஆஸ்திரேலியா. தொடர்ந்து தோல்விதான். ஸ்மித், வார்னர் ரெண்டு பேரும் திரும்பவும் டீம்ல கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னு கிரிக்கெட் சங்கம் சார்பில் பல முறை கேட்டும் அவங்க மேலான தடை நீக்கம் செய்யப்படல. இதனால இவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் லோக்கல் மேட்சஸ்ல மட்டும்தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸ்டீவன் ஸ்மித் மீதான தடை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் வரை இருக்குது. இதற்கிடையில அவர் Bangladesh premier league T twenty சீரியஸ்ல விளையாடிட்டு வந்தாரு. இந்த சீரியஸ்ல அவருக்கு முழங்கை பகுதியில காயம் ஏற்பட்டுச்சு. காயம் அதிக அளவுல ஏற்பட்ட காரணத்தினால முழங்கை பகுதியில சர்ஜரி பண்ண வேண்டிய நிலை. சர்ஜரி முடிஞ்சும் ஆறு வாரம் வரை அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம். இதனால அவர் பாகிஸ்தான் பிரீமியர் லீக், ஐபிஎல்னு எதுலையும் விளையாட முடியாது. இதுக்கு அடுத்தபடியா ஆஸ்திரேலியா டீமுக்கு வேர்ல்ட் கப் சீரியஸ் தான் இருக்குது. ஸ்மித்தும் காயத்திலிருந்து மீண்டு வந்தாலும் எந்தவித மேட்சஸ்லையும் விளையாடாம நேரடியா வேர்ல்ட் கப் தான் விளையாடணும். இது எந்த விதத்துல சாத்தியம்னு தெரியல. அதனால அவர் வேர்ல்ட் கப் விளையாடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவுதான். அது மட்டும் இல்லாம அவர் வேர்ல்ட் கப் விளையாட போறது இல்ல, வேர்ல்ட் கப் முடியவும் தான் டீம்ல ஜாயின் பண்ணுவாரு, இப்படியான கருத்துக்களும் வெளிவந்துட்டு தான் இருக்குது. ஸ்டீவ் ஸ்மித் இல்லாம ஆஸ்திரேலியா டீம் வேர்ல்ட் கப்ல விளையாடி சாம்பியன் ஆகிறது கேள்விக்குறி. ஸ்டீவ் ஸ்மித் வேர்ல்ட் கப்ல விளையாடுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டேவிட் வார்னர், ஸ்டீவ் ஸ்மித் ரெண்டு பேரும் எப்ப டீம்ல ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.